TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2019 புதிய வாக்காளர்களுக்கு அடையாள அட்டை எங்கே கிடைக்கும்? வண்ண வாக்காளர் அட்டை பெறுவது எப்படி? தொலைந்த வாக்காளர் அட்டையை வாங்குவது எப்படி? இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்களை பார்க்கலாம். வாக்களிப்பின் போது பயன்படுத்தப்படும் முக்கிய ஆவணமான வாக்காளர் அடையாள அட்டையை தமிழக அரசின் இணைய சேவை மையங்களில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் புதியதாக வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்த்தவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் இருந்து இலவசமாக வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாக்காளர் அடையாள அட்டையை தொலைத்தவர்களும் புதிதாக புகைப்படத்துடன் கூடிய வண்ண வாக்காளர் அடையாள அட்டையை பெற விரும்புவோரும் தமிழக அரசின் இணைய சேவை மையங்களில் இருந்து ரூபாய் 25 கட்டணமாக செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேவை மையங்கள் இயங்கக்கூடிய இடங்கள் குறித்த அனைத்து விவரங்களையும் தமிழக தேர்தல் துறை அதிகாரப்பூர்வ இணையதளமான www.election.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.